ரொம்ப அழகா அன்பில் மகேஷ் அப்படியே பூசி மழுப்பினார். ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறாரு, என்னங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட் கவர்மெண்டே இது பண்ணலாமே, எதுக்கு இதை போய் தனியார் பள்ளி வசூலிச்சு தனியார் பள்ளி வந்து இது கொடுக்கணும்? இல்ல இல்லைங்க, அது அப்படி இல்லை. சில பேர் அலுமினிஸ் இருப்பாங்க, அவங்க வந்து சேர் தரலாம்னு நினைப்பாங்க, சில பேர் வெள்ளை அடிச்சு கொடுக்குறாங்க, சில பேர் கட்டடம் கட்டி தர்றாங்க, சில பேர் லைப்ரரி கொடுக்கலாம்னு நினைப்பாங்க. அதை எப்படிங்க நம்ம இது பண்ண முடியும்? ஆனால் இது வெத்தான வாதம்ன்றது அன்னைக்கே போட்டு எல்லாருமே முறியடிச்சிட்டாங்க. ஈவன் செல்வ பெருந்தகை கூட நேற்று சொல்றாரு, சிபிஎம் பண்ணோன்னே ஒரு கடுமையான ஆத்திரம், சிபிஎம் அந்த தலைவர்கள் அப்படி இப்படி வருத்தத்தோடு கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன், என்ன மாதிரி வார்த்தைலாம் பாருங்க அப்படிலாம் போட்டாரு. அது வந்து சேகர் பாபுக்கு பழைய இதாயிடுச்சான், புதுசா ஏதாவது சொல்லணும்னு சொல்றாரு. இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு கிண்டலுக்கு போறாங்கன்றது தனி கதை. இந்த போக்கு தொடரும், மோதல் அதிகரிக்கும், இன்னும் இன்னும் அதிகரிக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபுட்ட இது சம்பந்தமா கேள்வி வைக்கும் பொழுது அவர் கிண்டல் தோணியில இதுக்கு பதில் சொல்றாரு. சரிங்க, அவர் தான் வச்சுட்டாரு, உங்க கூட்டணி கட்சி தலைவர் தானே, அவர் எப்பேற்பட்ட தலைவர், எங்க போயிட போறான், நாளைக்கே வந்து துண்டை போத்திட்டு தலைவரை நான் சும்மா அது மேடைக்காக பேசின தலைவரை, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காத தலைவரை, இதை வச்சுட்டுலாம் நீங்க முடிவெடுத்துறாங்க தலைவரை, அது சும்மா லுல்லாய் அப்படின்னா அழிவை நோக்கி மார்க்சிஸ்ட் கட்சியும் விசிகாவும் காங்கிரசும் செல்லும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எப்பவுமே ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்பதில்லை, அவங்க அரசு என்ன செஞ்சாலும் அமைதியா இருக்காங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நம்ம பாக்குறோம் சிபிஎம்ல இருந்து எதிர்ப்பு குரல்கள் வர தொடங்கி இருக்கு. முதல்ல பள்ளிக்கல்வித்துறை தொடர்பா பாலகிருஷ்ணன் ஒரு காட்டமான அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு. அதனை தொடர்ந்து நேற்று அவங்களுடைய மாநில அளவில் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்திலையும் இங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கிறதா, எந்த ஒரு போராட்டத்துக்கும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்டிருக்காரு.
இருக்குது.
எதை நோக்கி நகருது?
உண்மையிலேயே தோழர்களை நாம் இந்த விவகாரத்துல பாராட்டணும். பழைய ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம அடிக்கடி நான் பல இதில் சொல்லியிருக்கேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட விட்டுருங்க, அவங்க கிட்டத்தட்ட முதலாளித்துவ கட்சிகள் மாதிரி தான் இயங்குவாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தா பாண்டியன் வெளியில இருந்து வந்தவொடனே தூக்கி அவருக்கு பெரிய பொறுப்பு கொடுத்து மாநில செயலாளர்லாம் ஆக்குனாங்க. மார்க்சிஸ்ட் கட்சியில் அது நடக்காது. மார்க்சிஸ்ட் கட்சியில் நீங்கள் கீழே இருந்தால் வரணும், இல்லை ஸ்பெஷல் மெம்பரும் தனியாக இது பண்ணணும். சமீப காலமாக அதெல்லாம் கூட கொஞ்சம் மாற்றிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு என்னென்னு கொஞ்சம் பேர்லாம் மாவட்டக்குள்ள டைரெக்டாக கொண்டு வரலாம் நடக்குது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொகுதி உடன்பாடு மட்டும்தான் வச்சுக்குவாங்க, கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க. அப்புறம் அவங்க இயல்பான நிலை மக்களுக்கான போராட்டம் எடுப்பாங்க. அது ஒரு மரியாதை மார்க்சிஸ்ட் கட்சிக்கு. 8 பேர் 6 பேர் 7 பேர் இருந்தாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்கள் தனியாக தெரிவாங்க. இது எப்பவுமே நடக்கிறது. இது கலைஞர் காலத்திலேயே அவங்க விட்டு கொடுக்காம பண்ணிட்டு வந்த இதை சமீப ஆண்டுகளாக மார்க்சிஸ்ட் கட்சி தலைமையில ஒரு மிதவாத போக்கு வர ஆரம்பிச்சது. அதுவுடைய வெளிப்பாடு இந்த 10 கோடி ரூபா மேட்டர் வந்துச்சு பாருங்க. ஆக்சுவலாக அவங்க 10 கோடி ரூபா வாங்கியிருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கெல்லாம் கிடையாது. ஆனால் ஏன் இந்த குற்றச்சாட்டு வந்தது, ஏன் வாங்குனீங்க, அது ஏன் நீங்க மறுக்க மாட்டேங்கிறீங்கன்றது வந்து பெரிய அவதூறாக மாறிவிட்டது. எந்த காலத்திலையும் மார்க்சிஸ்ட் மேல சோ ராமசாமி கூட இது குற்றச்சாட்டு வச்சதில்லை, அவரே பாராட்டியிருக்காரு நேர்மையான கட்சினா அப்படின்னு. ஆனா முதல் முறையாக அந்த 10 கோடி ரூபாய் மேட்டர் வந்தது. அதற்கு பிறகு தொடர்ச்சியா 2019 இவங்க அந்த கூட்டணியில இருந்த பிறகு அப்பவே கொஞ்சம் வெளியில வந்து மற்ற விஷயங்கள் சரி, அந்த நேரம் அதிமுக ஆட்சின்றதுனால திமுகவோட தோழமை தான் பண்ணீங்க, ரைட்டு. உங்களுடைய சுயதன்மையோட பண்ணியிருக்கணும், பண்ணல. திமுகவுடைய கூட்டணியாவே மெர்ஜ் ஆகி போனீங்க, ஓகே. 21ல உங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 எண்ணிக்கைக்குள்ள முடக்கிற ஏற்பாடாக நடந்தது. 10, 12, 15 தொகுதி குறைவா வாங்க மாட்டோன்ற சண்டை போட்ட கட்சி 6 தொகுதிக்குள்ள முடங்கி போனாங்க, ரைட்டு. அதுலேயும் அவங்களுடைய இது ஏன்னா இருக்கிற சூழ்நிலையில களத்துல நம்ம இருக்கணுன்றது. ஆனால் அதற்கு பிறகு நீங்க வெளியே வந்துடணும். கொஞ்ச நாள்லயே திமுக அதனுடைய சுயரூபத்தை ஒவ்வொரு இதுலேயும் ஆளுங்கட்சி காமிக்க ஆரம்பிச்சது. அப்போ முதல் ஆண்டிலே நீங்க வெளியில வந்து விமர்சனத்தை கடுமையாக வைக்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன தேவை, என்ன பிரச்சனை அப்படின்றது ஒரு கேள்வியாக எல்லாரும் வைக்கப்பட்டது. நம்ம கூட அடிக்கடி சொன்னோம், கூட்டணியாக மாறிவிட்டார்கள். தொகுதி உடன்பாடு காணுகின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்ற முதலாளித்துவ கட்சிகள் மாதிரி கூட்டணியாக அதுக்குள்ள போயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு படி தாண்டி k.balakrishnan உள்ளிட்ட தலைவர்கள் திமுக ஆளுகின்ற அரசுடைய ஊதுகுழலாக ஸ்போக்ஸ் பர்சனாக மாறினதெல்லாம் பார்த்தோம். 2023 வெள்ளம் மிகப்பெரிய அளவில் பாதிச்சுது. 6000 ரூபாய் நிவாரணம் கொடுத்தாங்க. அந்த வெள்ள நிவாரணத்துல இவங்க கொடுத்த முட்டுலாம் நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி புதுசு புதிதாக முளைச்ச மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்கள் அதிக அளவுல ஆளுகின்ற அரசுக்கு முட்டு கொடுப்பதும், பாஜக உள்ள வந்துரும் அப்படின்ற பிரச்சாரத்தை இவங்களே தூக்கிட்டு போய் நிற்பதும், இதை சார்ந்த பத்திரிகையாளர்களையும் பாஜக உள்ள வந்துடும்னு சொல்லிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்குற வேலையும் தொடர்ச்சியா நடந்தது. பெரிய பெரிய ஊழல் முறைகேடுகள்லாம் வந்த பொழுது கூட இவங்க மௌனம் காத்தாங்க. மார்க்சிஸ்ட் கட்சியுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா, நீங்க பட்டியலின மக்கள் எப்போதான் பாதிக்கப்படுறாங்களோ, விவசாயிகள் தொழிலாளிகள் எப்பெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அன்னைக்கு முன்னாடி நிற்பாங்க. ஆனால் பெரிய பெரிய விவகாரங்கள் வந்த பொழுது கூட மார்க்சிஸ்ட் கட்சி மௌனம் காத்தது. குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள்ல மார்க்சிஸ்ட் கட்சி பெரிய அளவுல இயக்கங்களோ எதுவுமே நடத்தலை. அது அவங்களுடைய தனித்தன்மை.
இல்ல அதான் இதுக்கெல்லாம் வராத கோபம், அப்பெல்லாம் கேள்வி கேட்காதவங்க இப்ப கேள்வி கேட்கறாங்கன்னா அப்ப இது எப்படி எடுத்துக்கிட்டோம்?
எங்க மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாம்சங் ஆலையில சாதாரண விஷயம், தொழிற்சங்கம் அமைக்கிறதுன்றது ஒரு சாதாரண நிகழ்வு. அதுல கூட தமிழக அரசு நிர்வாகத்துக்கு ஆதரவாக தலையிட்டு வேலை செஞ்சதெல்லாம் இவர்களுக்கு கடுமையான கோபத்தை வரவழைத்தது. அந்த நேரத்துல இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தாங்க.
ஆனா அதுக்கப்புறம் போய் முதலமைச்சருக்கு பாராட்டுல தெரிவிச்சாங்க.
சொல்ல வர்றேன், எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க. திடீர்னு ஒரு இது, அதாவது தொழிற்சங்கம் அமைக்கிறான கோரிக்கை நிறைவேற்றப்படும், நீங்க போராட்டத்தை வாபஸ் வாங்கன்னு ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க தமிழக அரசு. அந்த நேரத்துல இவங்க வேற வழி இல்லாம நெருக்கடி ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு தெரியும்ல முதல்வர் கோபமா இருக்காரு, போய் பார்த்துருங்க அப்படின்னோடனே, அதான் இவங்களுடைய வழக்கமான மிதவாத தலைமை, நேராக போய் அவரை பார்த்து பாராட்டி வாழ்த்துலாம் தெரிவிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் தொழிற்சங்க உரிமை அங்கே கொடுக்கப்படவில்லை. அதை மாநாட்டிலையும் ஒரு தீர்மானமாக k.balakrishnan பேச்சிலையும் நேற்று குறிப்பிட்டிருக்காரு மாநாட்டில்.
ஆனா பிரகாஷ் காரத் அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி சுமூகமா முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி தான் பேசியிருக்காரு. பாலகிருஷ்ணனுக்கு கோவம் இருக்க மாதிரியும் பிரகாஷ் காரத் போன்றவர்கள் அரசை பாராட்டக்கூடிய வகையில தானே அவங்களுடைய இது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அழிவுக்கு முதல் குழி பறித்தவர் பிரகாஷ் காரட். ஏனுன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சினா ஒரு புரட்சிகர இயக்கம். அந்த கட்சியில பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க. சுர்ஜித் சிங் இருந்த பிறகு, அவருக்கு பிறகு வந்த தலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எஸ்எஃப்ஐ இது மூலியமா வந்தவங்க. ஒயிட் காலர்னு சொல்லுவாங்க. புரட்சிகர ஒரு கட்சிக்கு வந்து புரட்சிகர தொழிலாளர் இதுல இயக்கங்களை வந்தவர்கள் தலைமை தாங்கன்னா அந்த கட்சியோட இது இருக்கும். அந்த கடைசி சுர்ஜித் சிங் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தொழிலாளி வர்க்கத்துல போராடினவர், சுதந்திர போராட்ட வீரர், இந்த மாதிரி தலைமை வந்தது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இடையில் 80களில் 70களில் 80களுடைய 70களுடைய இறுதியில வந்த இந்த மாதிரி ஒயிட் காலர்ஸ் வந்து தலைமைக்கு வர ஆரம்பிச்சாங்க. இவங்க தலைமைக்கு வந்தோடனே எடுத்த முதல் தவறு காங்கிரஸ் கட்சி கூட சேர்ந்து கூட்டணி அரசு அமைச்சாங்க. கூட்டணி அரசை அழகாக நடத்திக்கிட்டு ஸ்டேரிங் கமிட்டிலேயே யெச்சூரியிலேருந்து எல்லாம் இருந்தாங்க. கொண்டு போகாம எனக்கு என்னன்னு ஒரு அணுசக்தி ஒப்பந்தத்தை காரணமா வச்சு கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. உடனடியாக முலாயம் சிங் யாதவ் மற்றவங்களாம் ஆதரவு கொடுத்தோன்னா அந்த கட்சி தொடர்ந்தது. அதோட 55 எம்எல்ஏ எம்பிக்கள் என்ற எண்ணிக்கை அதோட மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒன்றும் இல்லாமல் போச்சு. ரெண்டாவது வெஸ்ட் பெங்கால்ல தப்பு தப்பா முடிவெடுத்தது. இது எல்லாம் வந்து டிஎம்சி வளர்றதுக்கு வாய்ப்பா அமைஞ்சது. அதனால பிரகாஷ் காரட்டுடைய தலைமை தான் மார்க்சிஸ்ட் கட்சி இந்தியாவில் வீழ்ச்சி அடைவதற்கு பெரிய காரணமாக அமைந்தது. அதற்கு பிறகு அவருடைய சகா மறைந்த சீதாராம் யெச்சூரி வந்தாரு. அவரும் கிட்டத்தட்ட அதே வழியில் தான் வழி நடத்திட்டு போனாரு. இன்னைக்கும் சொல்றேன், கேரளால வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை இடதுசாரிகள் சந்திப்பார்கள். ஏன்னா இடதுசாரிகளுடைய வழக்கமான ஒரு தலைமையை தாண்டி கிட்டத்தட்ட முதலாளித்துவ கட்சிகள் மாதிரி செயல்படுற போக்கு அங்க நடக்குது. கடுமையான எதிர்ப்பை பினராயி விஜயன் சந்திச்சு வர்றாரு. அதனால அங்க வந்து கிட்டத்தட்ட காங்கிரஸ் மீண்டும் அங்க ஆட்சி பிடித்திருக்கான வாய்ப்பு இருக்குது. இப்ப வர்றேன், இந்த அடிப்படையில தான் இவர் வந்து இந்த பூசி மழுப்புற வேலையெல்லாம் பிரகாஷ்கர். இப்போ நீங்க பாருங்க, தவறு எங்க இருந்து வருதுன்னு பாருங்க. மேல மத்திய தலைமை பொலிட் பீரோ தான் இந்த விஷயத்தை கண்டிச்சு தமிழ்நாட்டுல பார்ட்டியுடைய நிலைமை இப்படி இருக்கு, மற்றவர்கள் வளர்றாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வளர்றாங்க, நீங்க இப்படி எல்லாம் எடுக்கணும்னு சொல்லாம இவரோட ஒரு படி மேல போய் அதுக்கு பூசி மழுப்புற வேலையை செஞ்சாங்கன்னா இப்ப இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கங்க. இதுதான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கட்சியுடைய வளர்ச்சியின்மைக்கு காரணம் இதுதான். இப்போ அந்த மேட்ருக்கு வர்றேன். சாம்சங் பிரச்சனைக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படி எதிர்ப்பு வந்தது, கொஞ்சம் கடுமையான வெறுப்புல இருந்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல எஸ்எஃப்ஐ தன்னெழுச்சியாக இறங்கும் முதல் போராட்டம் பண்ணது எஸ்எஃப்ஐ தான். இதுல வந்து நீங்க தொடர்ச்சியா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, விடுதலை சிறுத்தைகளும் சரி, தோழமை கட்சிகள் எங்கெங்கெல்லாம் போராட்டம் நடத்துதோ அதுக்கெல்லாம் அனுமதி மறுக்கிறது, கொடி கம்பத்தை அகற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இவர்கள் தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு வர்றாங்க. போராட்டங்களுக்கு அனுமதியே கிடையாதுன்றது. இந்த விஷயங்கள் இப்படியே வந்துகிட்டு இருக்கிற நேரத்துல தான் நீங்க அண்ணா தொழிற்சங்க இது பிளஸ் இந்த பள்ளி கல்வித்துறை ரொம்ப அழகா அன்பில் மகேஷ் அப்படியே பூசி மழுப்பினார். ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறாரு, என்னங்க சிஎஸ்ஆர் ஃபண்டு கவர்மெண்ட்டே இது பண்ணலாமே, எதுக்கு இதை போய் தனியார் பள்ளி வசூலிச்சு தனியார் பள்ளி வந்து இது கொடுக்கணும்? இல்லை இல்லைங்க, அது அப்படி இல்லை. சில பேர் அலுமினிஸ் இருப்பாங்க, அவங்க வந்து சேர் தரலாம்னு நினைப்பாங்க, சில பேர் வெள்ளை அடிச்சு கொடுக்குறாங்க, சில பேர் கட்டடம் கட்டி தர்றாங்க, சில பேர் லைப்ரரி கொடுக்கலாம்னு நினைப்பாங்க. அதை எப்படிங்க நம்ம இது பண்ண முடியும்? ஆனால் இது வெத்தான வாதம்ன்றது அன்னைக்கே போட்டு எல்லாருமே முறியடிச்சிட்டாங்க. ஈவன் செல்வ பெருந்தகை கூட நேற்று சொல்றாரு, அடிப்படை வந்து கல்வின்றது லாபகரம் ஈட்டும் விஷயம் அல்ல. கல்வித்துறையில வந்து லாபமே காமிக்கூடாது, அது வந்து சட்டம். லாபம் காமிக்கிறீங்கன்னா நீங்க கசக்கி புழிஞ்சி ஃபீஸா வாங்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ தனியார் பள்ளிகளுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அதே இதுல வந்து இந்த அடிப்படை கல்விக்கான ஆர்டிக்கான இதுக்கு எங்களுக்கு நீங்க பணம் தரணுன்றாங்க, அது கவர்மெண்ட் கொடுக்கணும், அதை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கிற தனியார் பள்ளி கூட்டமைப்பு, நாங்க வந்து நாங்களும் அரசு பள்ளியில படிச்சு வந்தோம், நாங்க வந்து தத்தெடுக்க விரும்புறோம், நாங்க வந்து பண்ண விரும்புறோம், தத்தெடுக்குன்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்கன்னா நேத்து அழகா போட்டு செல்வ பெருந்தகை உடைக்கிறாரு.
ஆர்டிஇ
தனியார் பள்ளிகளுக்கு கிரவுண்டு கிடையாது, நீங்க அருகில் உள்ள அரசு பள்ளி நீங்க ஏதாவது நீங்க தத்தெடுக்க பண்றீங்கன்னா அதன் மூலியமாக அந்த மைதானங்களை ஆக்கிரமிக்கிறது. இந்த வேலை ராட்சசின்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கு உதாரணம் தெரியும். ஒரு அரசு பள்ளிக்கு பக்கத்திலேயே தனியார் பள்ளி எப்படி இருக்கும், அந்த அரசு பள்ளி மாணவர்கள் இது ஆசிரியர்களை எப்படி இவங்க பயன்படுத்திக்கிட்டு இவங்களுடைய இதை சாதிப்பாங்க, இதுதான் உதாரணம். அப்ப தனி இந்த இந்த அந்த ஃபண்டு வந்து எப்படி உங்களுக்கு வருது? அப்ப நீங்க அதிகமா ஃபீஸ் வாங்குறது தான் மிகை தொகையா வருது. அதை நீங்க கொண்டு போய் அரசு பள்ளி செலவழிக்கணும், நீ அது பண்ணாதீங்க, நீங்க ஃபீஸை கம்மியா வாங்க அப்படின்னு அண்ணாமலையிலிருந்து எல்லாரும் சொல்றாங்க. இன்னொன்னு சொல்றேன், தமிழக பட்ஜெட்லயே அதிக தொகை ஒதுக்கப்படுவது பள்ளி கல்வித்துறை தான். 44,000 கோடி. போன பட்ஜெட்ல 39,000 கோடின்னு நினைக்கிறேன். எங்க போகுது அந்த காசெல்லாம்? நேற்று கூட ஒரு செவுரு இடிந்து விழுந்து ஒரு மாணவனுக்கு தலையில காயம். அப்போ எந்த அளவுக்கு பராமரிப்புகள் குறைந்து வருகிறது, ஆசிரியர்கள் நியமனம், மற்ற விஷயங்கள். நீங்க சொல்றீங்க எங்க மாணவர்களை நாங்களே பார்த்துக்கிறோம், எங்க கல்வி பார்த்துக்குங்க, அதை முறையா பண்ணுங்க. இது வரைக்கும் இல்லையே, அதுவும் போய் மத்திய அரசுடைய நீங்க வெள்ளை அறிக்கை விடுங்க, மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில எந்தெந்த விவகாரங்களை எங்களை நெருக்குறாங்க, இந்த விவகாரத்துல என்ன இருமொழி கொள்கை பத்தி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம்.
மத்திய அரசு வஞ்சிக்குதுன்னு சொல்றாங்க.
இவங்க வீணாக அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல கூட இவங்களால வாதத்தை சமாளிக்க முடியல. ஒரு தேஜஸ்வி சூர்யா வைக்கிற வாதத்தை கூட இவங்களால சமாளிக்க முடியல. ஏன்னா இருமொழி கொள்கை தான் எங்க கொள்கை அப்படின்னு சொல்றது அண்ணா காலத்துல கரெக்டா இருந்தது. ஏன்னா அப்ப இந்தி மும்மொழி கொள்கையில மூணாவது மொழி இந்தின்னு திணிக்கப்பட்டது. ஆனா 85 90களுக்கு பிறகு, அதாவது இப்ப பாஜக கொண்டு வந்திருக்க புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழி அப்படின்னு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தது வந்து எனி ஆப்ஷனல் லாங்குவேஜ், இந்தின்னு இல்லை, நீங்க உங்க இஷ்டம், தாய்மொழி ஆங்கிலம், மூன்றாவது மொழியா நீங்க கத்துக்குங்க ஒரு மொழி, அது எந்த மொழியா வேணா இருக்கட்டும், பிரெஞ்சா இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும் அப்படின்னு தான் இருக்குது. ஆனா இவங்க அதே பதைய 10ஆம் பசலித்தனமாக இந்த விஷயத்த வச்சுக்கிட்டு இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு ஒரு இதை இது பண்றாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்க ஒத்துழைக்க மாட்டோம்னா அவங்க நிதி நிறுத்துறது தவறு, அவங்க நிதியை நிறுத்துறாங்கன்னு இவங்க குற்றம் சாட்டுறாங்க. என்ன நடக்குதுன்னு ஒரு விரிவான அறிக்கை கொடுங்க. அப்போ இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு ஒரு ஏமாற்று வேலைன்றது சிபிஎம், சிபிஐ, ஈவன் அண்ணாமலை எதிர்த்து திசையில இருக்கிறவர். சிபிஎம் பண்ணோன்னே ஒரு கடுமையான ஆத்திரம். சிபிஎம் அந்த தலைவர்கள் அப்படி இப்படி வருத்தத்தோடு கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ன மாதிரி வார்த்தைலாம் பாருங்க அப்படிலாம் போட்டாரு. அதற்கு மறுநாளே அந்த இதுல சார்ந்த பிரின்ஸ் கஜேந்திர பாபு ஒரு தெளிவான பேட்டியை கொடுத்துட்டாரு. பிளஸ் காங்கிரஸும் நேற்று எதிர்த்து விட்டது. மற்றவர்களும் கொஞ்சம் லேட்டா பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் அந்த அக்கறை வந்து லேட்டா தான் வரும். இந்த விஷயத்துல செல்வ பெருந்தகையை நம்ம பாராட்டியே தீரணும். அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வரும்பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தானாகவே எதிர்ப்பு நிலைக்கு போக வேண்டிய கட்டாயம். இதுல ஒண்ணுதான், நேற்று கூட பாருங்க, மாநாடு நடக்குது. எப்பவுமே மாநாடை ஒட்டி பேரணி நடக்கும். ஒரு அதாவது செந்தொண்டர் பிளஸ் தொண்டர்கள் பேரணியாக கிளம்பி போய் கோஷமிட்டு போய் ஒரு இடத்துல பொதுக்கூட்டத்துல சேருவாங்க. அங்க பொதுக்கூட்டம் நடக்கும். தோழமை கட்சி தானே அப்படின்னா உங்களுக்கு எதிராக பேசிட போறாங்க, என்ன பண்றாங்க? சரி பேசட்டுமே, என்ன அதிமுக ஆட்சியெல்லாம் அனுமதி இல்லையா? எவ்வளோ பேரணிகள் மார்க்சிஸ்டுகள் இதே மாதிரி மாநாடு நடத்தி, போன மாநாடு பேரணியில் ஞாபகம் இருக்குதா? ஒரு டெப்டி கமிஷனரு ஓரமா இருந்த தடி எடுத்துட்டு போய் அடிச்சு அப்புறம் அவரை ஓட விட்டாங்க, ஞாபகம் இருக்குதா? அந்த மாதிரிலாம் நடந்தது. இந்த தடவை பேரணிக்கும் அனுமதி இல்லை. பேரணியில கலந்துக்கிறது யாரு? அகில இந்திய தலைவர்கள், இன்னொரு மாநிலத்துடைய முதல்வர், பெரிய பெரிய தலைவர்கள், பொலிட் பீரோ மெம்பர்ஸ் எல்லாம். பேரணி வந்து முறையா அனுமதி வாங்கியது, கடைசி டைம்ல முடியாதுன்றாங்க.
இல்ல, இதுக்கெல்லாம் sekar babu ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நாங்க போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கலன்றதுக்கு சொல்லாதீங்க, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுதா இல்லையான்னு நாங்க பாக்குறோம்.
ம் ம்
பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல.
நேற்று பாஜக மகளிர் பேரணி தொடங்கினாங்க. அவங்கள ஹவுஸ் அரெஸ்ட் பண்றது காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். வீட்லயே காலைல 6 மணி போலீஸ் இது அங்கே இருக்கு, காலைல 6 மணிக்கு போயிட்டு போலீஸுடைய அந்த பவரை எப்படி வேஸ்ட் பண்றாங்க பாருங்க. நீங்க வெளியில வராதீங்க, ஒரு எஸ்ஐ ஒரு கான்ஸ்டபிள். அந்த அம்மா கேட்குறாங்க, ஏங்க இதெல்லாம் நீங்க அவங்கள பிடிக்கிறதுல காட்டினா இதை எவ்வளோ வேஸ்ட் பண்றீங்க உங்க உழைப்பை அப்படின்னு. இந்த அளவுக்கு முனைப்பு. அந்த அம்மா ஒரு அம்மா வீட்டுக்குள்ள அடைச்சி வைக்கிறதுக்கு 2, ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு இதுனா எதுக்கு அவ்வளோ பெரிய உழைப்பு? அவங்கள போராட்டத்துக்கு வர விட்டு கைது எப்படியும் பண்ண போறீங்க? எப்படி ஏன் இந்த மாதிரி போய் தனித்தனியா போய் இதெல்லாம் இது முன்னாடி நம்ம பார்த்ததே கிடையாது. இது இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போதே மதிமுகவுடைய அந்த டங்ஷன் எதிர்ப்பு போராட்டத்துக்கு அனுமதி. அப்ப தெரியுதா இவங்களுடைய இது? இது இப்படி நடக்கும் பொழுது இங்க பாத்தீங்கன்னா திருமாவளவனுக்கு அனுமதி, இங்க வள்ளுவர் கோட்டத்துல அம்பேத்கருடைய கோஷம் சம்பந்தமான ஒரு இதுக்கு. ஆனா சீமானுக்கு அனுமதி இல்லை, சௌமியாவுக்கு அனுமதி இல்லை. நீங்க அனுமதி மறுத்தா அந்த விஷயம் வந்து வெளியே வராதா?
இது என்னமோ பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போன கதையா இருக்குது.
இல்ல அவரே அதான் சொல்றாரு, சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமான்னு.
அது வந்து சேகர் பாபுக்கு பழைய இதாயிடுச்சான், புதுசா ஏதாவது சொல்லணும்னு சொல்றாரு. இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு கிண்டலுக்கு போறாங்கன்றது தனி கதை. அப்போ நீங்க சமூக வலைதளம் இருக்குது, சமூக ஊடகங்கள் இருக்குது, நீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல கூட இன்னைக்கு இப்பெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது எல்லாமே எவ்வளவு பெரிய விஷயமா மாறிட்டு வருது. அதுக்கு நீங்க போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துட்டு போயிடலாமே. சரி, இப்போ இங்க வரேன். இப்போ நீங்க அவர் சேகர் பாபு சொன்னார்ல, இந்த பேரணின்றது அவங்க கட்சி மாநாடு நடத்துறதுக்கான பேரணி, அது கூட அனுமதி தரலன்னா அப்ப நீங்க எதுக்கு அனுமதி தருவீங்க? டங்ஸ்டனுக்கு இந்த மாதிரி மத்திய அரசுக்கு எதிரான போராட்டத்துக்கா? இது என்ன ஜன இதை தான் வந்து பாலகிருஷ்ணன் கேட்கிறாரு, ஒரு அவசர அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை இருக்குதான்னு.
அறிவிக்கப்படாத
இது ஒரு நியாயமான விமர்சனம் தானே. அந்த விமர்சனத்தை பதில் சொல்லிட்டு போங்க.
இல்ல, ஆனா அந்த விமர்சனங்கள் நியாயமானதா இருக்கலாம். ஆனா இப்ப இவங்க பேசுறாங்க அப்படின்னா இது வந்து அவங்களோட இருப்பை காட்டிக்கிறதுக்காக பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
அப்படியும் வச்சுக்கலாங்க, அது அவங்களும் உரிமை இருக்குல்லங்க. தேர்தல் நெருங்குது, தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்ளவும் தங்களுடைய டிமாண்டை அதிகப்படுத்தவும் கூட பண்ணலாம். இவ்வளவு நாளா செல்வ பெருந்தகை பேசல, என்னத்தெல்லாம் பேசுறாருல்ல, இதெல்லாம் நடக்கும். டிமாண்டு காமிப்பாங்க,
அப்ப உண்மையிலேயே இவங்களுக்கு எல்லாம் மக்கள் மேல அக்கறை இருந்தா பேசுறாங்கன்ற கேள்வி வருது.
மக்கள் மேல அக்கறை இல்லைன்றது தான் அவங்க அனுபவிச்சாங்கன்ற. நான் தான் இவ்வளவு நேரம் அதானே சொன்னேன். நீங்க இந்த 3-4 வருடமாக 4வது ஆண்டை நெருங்கிட்டோம். இந்த வருஷமா எது கண்டிப்பாக இந்த போக்கு தொடரும், மோதல் அதிகரிக்கும், இன்னும் இன்னும் அதிகரிக்கும்.
அப்ப இந்த போக்கு தொடரும்னு சொல்றீங்களா? இனிமே இவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபுட்ட இது சம்பந்தமா கேள்வி வைக்கும் பொழுது அவர் கிண்டல் தோணியில இதுக்கு பதில் சொல்றாரு. சரிங்க, அவர் தான் வச்சுட்டாரு, உங்க கூட்டணி கட்சி தலைவர் தானே, அவர் எப்பேற்பட்ட தலைவர், நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்பேற்பட்ட கட்சி, இத்தனை வருஷம் 2018ல இருந்து இன்னை வரைக்கும் நீங்க அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க அனுபவிக்கலையா? ஆதவ் அர்ஜுன் சொன்ன மாதிரி இந்த கூட்டணி பலதால தானே வந்திருக்கீங்க, இன்னைக்கு மட்டும் எப்படி அந்த ஆணவம் வருது? அவருக்கு என்ன தேவையோ அதை கேட்டால் நிறைவேற்றி தருவோம்ன்றாங்க. சொல்லிட்டு ஒரு நக்கல் சிரிப்பு சிரிக்கிறாரு. அப்ப அதோடைய அர்த்தம் என்ன? அந்த 10 கோடியா? அப்போ இந்த மாதிரி விவகாரங்களுக்கு இது போன்ற பதில்கள் வருவதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க எல்லாம் 10 பக்கத்துல ஒரு 5 பேர் இருக்கிறான், கைத்தட்டி சிரிக்கிறான் அப்படின்றதுக்கான மேட்டர் இல்லை. லட்சக்கணக்கான பேர் டிவிலையும் அதுலயும் பார்த்துட்டு இருப்பாங்க. பாருடா எப்படி அவங்க எல்லாம் கண்ணதுல தெரியும்ல, மக்கள் போராட்டங்களை தடுக்கிறாங்க, அதுக்கு கேட்ட பதில் கேட்டா இப்படி சொல்றாரு, என்ன தேவையா நிறைவேற்றணும். இப்ப மார்க்சிஸ்ட் கட்சி தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க?
இல்ல ஆனா அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம்ல, இப்படிதான் பேசுவாங்க, 2 நாள் கழிச்சு எப்படியும் முதலமைச்சரை வந்து பாத்துருவாங்க, இல்லைன்னா இணக்கமா போயிருவாங்கன்ற அந்த ஒரு தாட் இருக்கிறதுனால கூட அவங்க அப்படி பேசலாம்ல.
இது வந்து தொடருமா? யோசிச்சு பாருங்க. இது ஆரம்பத்துல இந்த தவறை அவங்க செஞ்சிட்டாங்க, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. இந்த விமர்சனம் அவங்க மேல இருந்துகிட்டே இருந்தது. இப்போ அவங்க செஞ்சாங்கன்னா இதோட முடிஞ்சிடும் அவங்க கதை. இப்ப கொஞ்சம் முழிச்சிருக்காங்க, அந்த எண்ணத்துல இவங்க இருக்கிறாங்க. இந்த எண்ணம் தான் கூட்டணியை முறிக்கும்ன்ற. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, எங்க போயிட போறான், நாளைக்கே வந்து துண்டை போத்திட்டு தலைவரை நான் சும்மா அது மேடைக்காக பேசின தலைவரை, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காத தலைவரை, இதை வச்சுக்கலாம் நீங்க முடிவெடுத்துறாங்க தலைவரை, அது சும்மா லுல்லாய் அப்படின்னா அழிவை நோக்கி மார்க்சிஸ்ட் கட்சியும் விசிகாவும் காங்கிரஸும் செல்லும். மதிமுக கணக்கில் வச்சுக்காதீங்க. ஏன்னா அவர் உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, பாலியல் குற்றங்கள் ரொம்ப குறைவாக இங்கே தான் நடக்குது, வேற எங்கேயுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது தான் 2 நடந்துச்சு. ஏன்னா அவர் வந்து அரசியல் கட்சி தலைவர், அவர் கம்பெனி எம்டி, அவர் என்ன அரசியல்வாதியா? கிளை, வட்டம், மாவட்டம், பகுதின்னு ஏதாவது வந்தாரா? நேராக சேர்மனு, சேர்மனுடைய பையன் டைரக்டரு, இப்போ அவர் சேர்மன் ஆகிட்டாரு, சேர்மனு டைரக்டர் ஆகிட்டார்.
இல்ல எந்த கட்சியில அப்படி இல்லை. இன்னைக்கு எல்லா கட்சியும் 10 கட்சி சொல்ல முடியும் அந்த மாதிரி இருந்தா உதாரணம்.
நீங்கள் ஸ்டாலின் எடுத்துங்க, அவர் வராத போராட்டமா, சந்திக்காத போராட்டமா, எங்கேருந்து எப்படி இருந்து வந்தார்? உதயநிதி கூட ஒரு 3 வருஷம் இருந்து இன்றைக்கும் கட்சி தலைமைக்கு வரலையே. அவர் மறைமுகமாக அவர் பவரில் இருந்தாலும் நேரடியாக பொதுச் செயலாளரோ பொருளாளரோ இல்லை தலைவராக ஆக்கப்படலையே. இங்கே அது இல்லையே. சரி, உதயநிதி யாருன்றது ஒரு 2019 தேர்தலில் இருந்து அவர் வந்திருக்காரு. நீங்கள் யாரு? அப்பதான் கொண்டு வராங்க. சும்மா ஒரு சின்ன விமர்சனம் வச்சதுக்கு ஒரு மேடையில் ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க உதயசூரியன் நிற்கலாமா, ஜெயிக்கிறதுக்காக சொல்றாரு அவர். அதுக்கே வீணு அழுகுறாரு, கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. ஆனா அந்த நேரம் என்ன, நம்ம ஜெயிச்சு ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால அன்னைக்கு தலைவர்கள் பொறுத்துக்கிட்டு போயிட்டாங்க. நேருலாம் வந்து பொறுத்துக்கிட்டு போயிட்டாரு. கால சூழ்நிலையும் வேற மாதிரி இருந்தாலும் ஜெயிச்சிருக்காரு. வேற என்ன பெரிதா மாற்றம் கொண்டு வந்துட்டாரு? இல்லை அவருடைய பேட்டிகள்ல மற்ற விஷயங்களை பாருங்க. வைகோ வச்சுங்க, வைகோவுக்கு 10% இருப்பார் அவரு. அப்போ இந்த பிரச்சனைலாம் வந்து ஒரு அந்த கட்சிக்குள்ளேயே அது இருக்குது. எவ்வளோ பேர் இருக்காங்க, மல்லை சத்யாலேருந்து பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க. எல்லாருமே இப்போ மனசு வந்து போய் தானே இருப்பாங்க. நீங்க உதாரணம்னா சொல்லிக்கலாம், அந்த கட்சியில வந்தாங்க, இந்த கட்சியில வந்தாங்கன்னு. ஆனா இந்த கட்சியிலையும் அது வருது. நீங்க என்ன கட்சி, எப்படி உருவான கட்சி? வாரிசுரிமைக்கு எதிராக வெளியேற்றப்பட்டவர், வாரிசுரிமை கட்சியின் குற்றம் சாட்டப்பட்டு வெளியே வந்தவர், உங்களுக்காக 6 பேர் தீக்குளித்து இறந்து போனார்கள். அதையெல்லாம் மறந்துவிட்டு திமுகவோட சேர்ந்தீர்கள். அது அரசியல். ஆனா நீங்களும் அதே வாரிசுரிமை தானே, அவ்வளவுதான். அதுக்கு தான் சொல்றேன். அதனால அது வந்து பெருசா அந்த கட்சி பாருங்க, 2 ராஜ்யசபா எம்பி, ஒரு 2 இது சொன்னாங்களா, ஒரு எம்பி ஒரு ராஜ்யசபா எம்பி, இந்த தடவை இல்லைன்ட்டாங்க. அவர் நல்லா இருந்தாருன்னா நாங்கள் கொடுக்குறோங்க, அவர் உடல்நிலை சரியாக இருந்து அங்கே போகிற மாதிரி தான் கொடுக்குறோம், இல்லாட்டி இல்லைன்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. அப்போ ஒரு எம்பியோட சுருக்கிட்டாங்களா, அவ்வளோதான். அப்போ நீங்கள் இதே மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு என்ன கீழே தளம் இருக்கிறது, அந்த இது இருக்குல்ல, அது இல்லையே, அதான் பிரச்சனை.
அடுத்த கட்டமா எப்படி போகும்? இப்ப நம்ம ஏற்கனவே விசிகாவும் இந்த மாதிரி ஆளுங்கட்சி தொடர்பான விமர்சனங்களை வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினதை பார்த்தோம். இப்போ சிபிஎம் இன்னைக்கு பேசியிருக்காங்க. இதை வச்சு எல்லாரும் கூட்டணி உடஞ்சிரும் உடஞ்சிரும் அப்படின்னா அது எப்படியும் சிஎம்ஓ இல்லை மற்ற தலைவர்களோ பேசதான் போறாங்க. இது ஒரு பகல் கனவு தான், இப்படியே நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க தொடர்ந்து கூட்டணியை வந்து உறுதியாக தான் வச்சிருக்கோம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது வரப்போற நாட்கள் எப்படி இருக்கும்? இந்த 2025 தொடங்கி இருக்கு, தொடக்கமே எப்படி இருக்குன்னு சொல்லும்போது இந்த ஒரு வருஷம்ன்றது தான் ரொம்ப முக்கியமானது. அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு எப்படி இருக்க போகுது?
இப்போ இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட கூட்டணியை முறித்து கொள்ளும் மனநிலையில் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வெறுத்து போயிருக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா தொழிலாளர் இஷ்யூஸ், மக்கள் நலன் சார்ந்த இஷ்யூஸு இன்னைக்கு மாநாட்டில் அது பெருசாக எதிரொலிக்கும்.
இல்ல இஷ்யூஸ்க்காக சொல்றீங்களா? மக்கள் நலன் சார்ந்தா இல்ல அவங்களுக்கான தனிப்பட்ட நலன்களா?
அது கே பாலகிருஷ்ணனுக்கும் தெரியும், மற்றவங்களுக்கும் தெரியும். அப்போ தீர்மானம் மற்றதெல்லாம் நீங்கள் வரும்போது நீங்களே பார்க்கலாம். அப்போ இடதுசாரிகள் கிட்டத்தட்ட, ஏன்னா முன்ன நான் சொன்ன மாதிரி 24ல் அந்த ஆப்ஷன் இல்லை, எதிரில் உங்களுக்கு கதவுகளே இல்லை. நீங்கள் இருக்குன்னா இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை போய் நடுத்தரில் மக்கள் நல கூட்டணி ஃபார்ம் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு போக்கிடம் இல்லாமல் இருந்தாங்க. அதாவது படிக்காத பெண் திருமணம் செய்து வந்த மாதிரி. இப்போ இருக்கிறது ஐடி படித்து ஐடியில் நல்லா பொசிஷனில் இருக்கிற ஒரு பெண் திருமணமான கதை. வெளியே போனால் போடா, நீ வெளியே போடான்ட்டு போகிற அளவுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்தில் ஒரு நிற்கிற தன்னிறைவு பெற்ற ஒரு பெண் மாதிரி இன்னைக்கு இவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு அதிமுக ரெடியாக இருக்குது, தவெக ரெடியாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. முடிவுகளும் அது மாதிரி தான் வரும். நீங்கள் எண்ணிக்கைக்குள்ளே சுருக்குனீங்கன்னா அந்த முடிவுகளும் கிட்டத்தட்ட நாங்கள் இதுக்கு ஒத்து வர மாட்டோன்ற லெவலில் தான் 2021 அல்ல. திமுகவுக்கு இதை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னா, எல்லாமே ஆல் is well, நம்ம தான் எல்லாம் அப்படின்னு ஒரு கும்பல் அப்படியே காமிச்சு படம் காமிச்சிட்டு இருக்குது. இதை கலைஞர் நம்ப மாட்டார், அவர் கல அரசியல் பார்ப்பார். இவர்களும் இதை நம்பினால் இதே மாதிரி படம் காமிச்சு கொண்டு போய் தள்ளி விட்டு போயிடுவாங்க. தள்ளி விட்டு அவங்க வாட்டில் போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ இது யதார்த்தம் இல்லை, நடைமுறை இது இல்லைன்னு புரிஞ்சுக்கிற தன்மை வரலன்னா கூட்டணி கட்சிகள் உடையும். 2026 நெருக்கத்தில் இன்னும் பாருங்க, ஜூன் ஜூலை எல்லாம் பாருங்க, இன்னும் கொடூரமா இருக்கும். நேரடியான விமர்சனம் இருக்கும், வார்த்தை போரெல்லாம் இருக்கும். நீங்க கே பாலகிருஷ்ணன் இப்படி பேசுறாருன்னா, நீங்க மகேஷ் வந்து நீங்க ஒரு தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவா நீங்க அதை விழா நடத்துறீங்க, அவங்களுக்கு பரிசு கொடுக்குறீங்க, நம்பர் 1 வந்ததுக்கு யாருக்குன்னு பரிசு கொடுக்குறது, இதெல்லாம் என்ன நடைமுறைங்க? அப்ப அரசு பள்ளி ஆசிரியர்களை நீங்களே புறக்கணிக்கிறீங்கன்ற மாதிரி தானே வருது.
இல்ல அரசு பள்ளிகளுக்கான விஷயங்களையும் பண்ணிட்டு தானே இருக்காங்க. பண்ணலன்னா பரவாயில்ல.
நீங்க வந்து தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கிற வேலையை எப்போல்லாம் இவங்க பண்றாங்களோ அப்போல்லாம் அது வந்து ஒரு சிக்கல்ல தான் போய் முடியும். நீங்க அரசு பள்ளிகளை அதுக்கு இணையா நீங்க என்ன நீங்க ஏன் தனியார் பள்ளி விஷயங்களை இவ்வளவு அக்கறை காட்டுறீங்கன்னு தான் கேள்வி. இதை வந்து ஒருத்தர் சுட்டி காமிக்கிறாருன்னா ஒன்னு அவரை தனியா பேசுங்க, கூட்டணி கட்சி தானே பேசுங்க, சந்திச்சு பேசுங்க. ஆனால் பகிரங்கமாக ஏன் தாவுறீங்க, ஒழுங்கா பார்க்க மாட்டீங்களா, ஒழுங்கா விசாரிக்க மாட்டீங்களான்னு இவர் அவங்களுக்கு புத்தி சொல்றாரு. எது தவற பண்ணிக்கிட்டே ஒழுங்கா நீங்க பார்க்க மாட்டீங்களான்னு இவர் கேட்கிறாரு. நீங்க பண்ற தவறு சிஎஸ்ஆர் ஃபண்டுன்றதை சின்ன குழந்தை கேட்டா கூட சொல்லணும். இது மாதிரி ஒரு ஃபண்டை உருவாக்கவே கூடாது, இது கல்விக் கொள்கைக்கு எதிரானது, அந்த நீங்க எதிர்க்கிறீங்களே சொல்றாரு. அந்த புதிய கல்விக் கொள்கையில அது ஒரு பாரா 8, 10ல பாத்தீங்கன்னா இந்த இது இருக்குது. தனியார் பள்ளிகள் இந்த மாதிரி இசைந்து போய் அவங்களுக்கு உதவி செய்து அவர்கள் மூலியமா இவர்கள் ஆதாயம், இவர்கள் மூலியமா அவர்கள் ஆதாயம், யார் மூலியமா யார் ஆதாயம் அடைப்பா உங்களுக்கு தெரியாதா? 4 சேர் கொடுத்துட்டு ஒரு கிரவுண்டை வாங்கிட்டா, ஒரு கிரவுண்ட் இன்னைக்கு இவ்வளோ அவங்களுக்கு கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ரெண்டாவது இப்படியே போச்சுன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களை மட்டுப்படுத்துகிற வேலையே நடக்கும். அப்புறம் அந்த அரசு பள்ளி ஒன்றும் இல்லாமல் போகும். அதற்கு தனி அங்கேருந்து இங்கே மாத்திரை வேலைகள் இது எல்லா இதுவும் நடக்குங்க. இது எந்த காலத்துலையும் இல்லை. இப்போ நீங்கள் புதுசாக கொண்டு வர்றீங்க. திமுகவிலையும் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள், மற்றவர்கள், உளவுத்துறை, மற்ற அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே தலைமைக்கு சொல்கிறது எல்லாமே நல்லா இருக்குது, நம்ம தான் எல்லாம் 200 தொகுதியும் நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தால் பெரிய சிக்கல். கூட்டணி கட்சிகளுடைய மனநிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி கொதிக்கிற மாதிரி லைட்டாக சூடாகிட்டே வருது. கொதிநிலைக்கு வந்ததுன்னா அவங்களுக்கான ஆப்ஷன் அவங்க தேட ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் இதே மாதிரி மனநிலையில் ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை அணுகுவது, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் பழைய பழமொழி, புதுசாக ஏதாவது சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அது மேலும் அந்த கூட்டணியுடைய பிளவை தான் ஏற்படுத்தும். இவங்க எனக்கு என்னென்னு பிளவை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. நாளை ஆட்சிக்கு வந்தால் இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க வாட்டில் இவங்க அரசியலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது திமுக ஆட்சியுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமையும். அப்போ அதை கரெக்டாக கட்டுப்பாடாக கொண்டு போகிறது இத்தனை வருஷம் 8 வருஷம் தக்க வச்சது பெரிய விஷயம். ஆனால் இந்த 4 வருஷத்துல இவங்களுடைய மனநிலை மாறி இருக்கு. 2021 கிட்டத்தட்ட பெரிய அண்ணன் மனோபாவத்தில் இருந்தாங்க. 24ல அது அப்படியே வெளிப்பட்டது. ஆனால் 26 நிலைமை வேற. நான் சொன்ன மாதிரி 2 ஆப்ஷன் இருக்கும்போது பெரிய அண்ணன் மனோபாவத்தை கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்காது. நீங்கள் காங்கிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 தொகுதிகள் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு வராங்க. அதற்கு அகில இந்திய தலைமையிட்டையும் கிட்டத்தட்ட ஒப்புதல் கொடுத்துருக்கு. அப்போ 25 சீட்டு நீங்கள் ஒத்துழைச்சி இருக்கணும், இருந்தால் இருங்க இல்லாட்டி போங்கன்னா கிளம்பிடுவாங்க. அந்த லெவலில் இன்னைக்கு இருக்கு. அப்போ 25 சீட்டுக்கு காங்கிரஸ் ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. நீங்கள் காங்கிரஸுடைய திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனாவே மாறிட்ட வன்னியரசு கூட விடுதலை சிறுத்தைகள் 25 சீட்டு வேணும்னு கேட்குறாரு. அப்போ 25 சீட்டுன்றது அட்லீஸ்ட் 15 சீட்டுக்கு வந்து நிற்பாங்க. கம்யூனிஸ்டுகள் எப்போதும் இல்லாத அளவுக்கு 6 சீட்டுக்கு குறைஞ்சி போயிட்டாங்க. ஆனால் இந்த தடவை அப்படி பண்ண வாய்ப்பு இல்லை. அங்கே போனால் 10 சீட்டு 15 சீட்டுனா நீங்கள் என்ன தர்றீங்களா இல்லையான்னு. அப்போ இந்த ஒட்டுமொத்த கூட்டணி அங்கே மாறுதுன்னா இங்கே பெரிய சிக்கலை மாட்டிக்குவாங்க. அப்போ இந்த விவகாரம் எல்லாமே மிக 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 கவனமாக திமுக அணுகணும். இந்த அமைச்சர்கள் பேசுகிற மாதிரி எனக்கு என்னென்னலாம் கூட்டணி கட்சிகளை அணுகுனாங்கன்னா அது கூட்டணி முறிவில் தான் போய் நிற்கும். அதற்கு ஒரு முதல் புள்ளி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இந்த மாநாடுன்னு நான் பார்க்குறேன்.